ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள். இன்றைய தினம் ஐப்பசி மாத பிறப்பு தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. மேலும் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். மேலும் 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் சந்திர பகவான் ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு அதிகமான மனமகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய கல்வி குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடைய கல்வியை எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக வாகன யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்க நண்பர்களே. வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அதுல மிகப்பெரிய வளர்ச்சி நீங்கள் அடையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இவ்வளவு பெரிய வளர்ச்சி நம்ம தொழில் அடையுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய வளர்ச்சியை முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க தொழிலில். அதனால தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை கடவுள் நிறைவேற்றி வைக்க இன்னைக்கு காத்திருக்கிறாரு. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையும். உங்க பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கொஞ்சம் கூடுதலாக அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கலாம். சில அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகள், சோர்வுகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. உங்களுக்கு பெனிஃபிட் அதெல்லாம் நிறையவே கிடைக்கும் நண்பர்களே. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்க மனசுல ரொம்ப அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு பொழுதுபோக்குகளிலும் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க.
மனதிற்கு பிடித்தமான இசையை கேட்பது அல்லது திரைப்படங்களை பார்ப்பது போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. நல்ல சலுகைகள் வியாபாரத்தில் கிடைக்கும். அதனால லாபகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். நீங்கள் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக அனுசரித்து போகும்போது அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக மாறும் நண்பர்களே. இப்பொழுது உங்களது தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக புகழ் அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக சுயதொழில் அல்லது சேவை போன்றவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு அபார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு நாளாக அலுவலக பணிகள் அமையும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போறது தான் நல்லது நண்பர்களே. மனசுல புதுவிதமான கனவுகள் புதிதாக பிறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மறைந்த APJ Abdul Kalam அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு புதுவிதமான கனவுகள் இன்றைய தினம் நிறைய பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனசு ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும் நண்பர்களே. புதிய விஷயங்களை நல்லா ஆழமாக நல்ல ஒரு அறிவு நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குது. அதனால மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. மன தெளிவு உண்டாகும். சிந்தனை வளம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வியில ஆர்வம் இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது கல்வியில புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதுவும் கத்துக்கிறதுல வந்து மற்றவங்களோட நீங்க டிஃப்ரெண்டா இருப்பீங்க. நல்ல ஆழமான நல்ல ஒரு புரிதல், அக்கு வேறு ஆணி வேற நீங்க தெரிஞ்சுக்காம எந்த விஷயத்தையும் விட்டுற மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஆழமான புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொழுதுபோக்குகளை கொஞ்சம் சிந்தனை வளம் பெருகிறதுனால நீங்கள் அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டைமிங் பத்தாம போகலாம். இன்றைய தினம் எதிர்காலம் குறித்த நல்ல ஒரு புதிய திட்டங்களை நீங்க நிறைய தீட்டலாம். அதற்கு உகந்த ஒரு நாள்கள், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலையான ஒரு வருமானத்திற்கு நீங்கள் வழிவகை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத உணவுக்கு உடலுக்கு ஒத்துக்காத உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக இதய நோயாளிகள் காஃபி பழக்கத்தை கைவிட வேண்டிய ஒரு நேரம் இது நண்பர்களே. அதை விட்டு விலகுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. புதிதாக ரொமான்ஸ் உணர்வுகள் பிறகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய காதல் மலரக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. அதனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வண்ணமயமாக தெரியும். எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு பளபளப்பாக தெரியக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஏன்னா இந்த தினம் நீங்கள் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு தகுந்த ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக எதிர்பார்க்க நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. அலுவலக பணிகளை முக்கியமான பதவிகள் தருவதற்கு சில முக்கியமான பொறுப்புகள் உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக கொடுப்பாங்க. ஸோ நீங்க முக்கிய பொறுப்புகள் கொடுக்கும்போது அதை நீங்க ஏற்றுக்கங்க நண்பர்களே. உங்களை நீங்களே வந்து புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உங்களுடைய ஆளுமை திறனை மதிப்பிட்டு நீங்கள் என்ன விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க, அது இன்னும் எப்படி சிறப்பாக செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய ஆளுமை திறனை வந்து முன்னேற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்ளுங்கள் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுக்காக அதிகமாக நீங்கள் பாடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல அன்பு பெருகும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கைக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு தருணம் இது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து தடங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமான செலவுகள் நீங்கள் செய்யறது மூலமாக தான் ஏற்படும். எனவே செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்படி செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா முக்கியமான சில விஷயங்கள் செய்யும்போது பண உதவிகள் உங்களுக்கு தேவைப்படாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு நீங்கள் சிறப்பாக வச்சு மேனேஜ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களை நீங்களே புரிஞ்சு கொண்டு செயல்படணும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மிக மிக சிறப்பான ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்களே.
இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உண்மையான உள்ளத்தின் அழகு இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அதனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க புதிய பிளானை உங்க ஃபியூச்சருக்காக தீட்டுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல வளம் பெருகும். இன்றைய தினம் குழந்தைகளுடைய கல்வி குறித்து அதிகமாக யோசிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நீங்களும் படிப்பில் கெட்டிக்காரராக இருப்பீங்க. மன வலிமை அதிகரிக்கும். அதனால உங்களால் எல்லா விதமான காரியங்களும் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. அனைத்து விதமான தொழில்களும் எதிர்பாராத திடீர் வளர்ச்சிகளை பெறக்கூடிய நல்ல திருப்தியான மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பிங்க் கலர். இன்னைக்கு உங்களுக்கு பிங்க் கலர் லக்கேஷ் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீண்ட நாளாக உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை கடவுள் நிறைவேற்றி வைத்து தருவார். அதனால உங்களுக்கு சந்தோஷம் பெருகுங்க. உங்க குழந்தைகளுடைய கல்வி குறித்த சிந்தனைகள் அதிகமாக பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மனமகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் கல்வி குறித்த எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு விஷயங்களை கொஞ்சம் கூடுதலாக ஆர்வம் செலுத்துவீங்க. அதனால முக்கியமான வேலைகளை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான சிந்தனை பெருகக்கூடிய, அது குறித்த யோசனைகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சொத்துக்கள் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக உங்களுக்கு மனம் முழுக்க ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. பொழுதுபோக்குகளையும் கொஞ்சம் நீங்க ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்வீங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனசுல புதிய விதமான கனவுகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய நாள் சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல சலுகைகள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. ஆஃபீஸில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சிறப்பாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு பெனிஃபிட் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. கனவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.